ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடிக்கான ரிசல்ட் அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது எல்லாருமே எதிர்பார்த்துருந்த அங்கன்வாடி இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க ஒரு விஷயம், அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து எப்போ வரும், ரிசல்ட்டு வருமா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருமா, எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்திருக்கு, இன்னும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு வரலை, வருமா வராதா, எப்போ வரும், எந்த டேட்டில் வரும் அப்படின்றத வந்து நிறைய பேர் வந்து பர்சனலாக எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டுட்ருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பியிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள், அதற்கப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற மாவட்டங்களுக்கு எப்போ அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து வரப்போகுது, இதற்கான லேட்டஸ்ட் அப்டேட் வந்து கவர்மெண்ட்லேருந்து என்ன தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு அங்கன்வாடி ரிசல்ட்டுக்கு அப்படின்ற நியூஸை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அங்கன்வாடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் கொடுத்துட்டு வரேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கன்வாடிக்கான ரிசல்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த அங்கன்வாடி இன்டர்வியூ அட்டன் பண்ண, இந்த வருஷம் இன்டர்வியூ அட்டன் பண்ண நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருக்க ஒரு விஷயம், எப்போ தான் இதற்கான ரிசல்ட் வரும், ஏன் வந்து இவ்வளோ காலதாமதம் ஆகுது, எதற்காக இவ்வளோ லேட் ஆகுது, ரிசல்ட்டு வந்து வருமா வராதா, அப்பாயின்மெண்ட் லெட்டர் வருமா அப்படின்னு. ஸோ ரீசண்டாக நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு எப்போ எப்போ வரும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு வருமா அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து நமக்கு ரிசல்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்ற ஒன்று வரும் அப்படின்னு தான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டராகவே யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்றத அப்பாயின்மெண்ட் ஆர்டராகவே அனுப்பியிருந்தாங்க. இதில் தான் வந்து நிறைய பேருக்கு நிறைய குழப்பம் வந்தது. ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற ஒன்று வருது அப்படின்னா பர்சனலாக ஒவ்வொருத்தருக்கும் அனுப்பி வைக்கிறாங்க, யாருக்கும் எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கறது கிடையாது. அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. இப்போ வந்து உங்களுடைய மாவட்டத்தில் எப்படி எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்திருக்கு, அதாவது மற்ற தாலுகாக்களும் வந்து வந்திருக்கா, இல்லை வந்து எங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் அப்பாயின்மெண்ட் லெட்டர் யாருக்காவது வந்திருக்கா வரலையா, எப்படி வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறது, உண்மையாலுமே ரிசல்ட் வந்து வந்துச்சா, நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. இல்லை இதெல்லாம் வந்து பணம் கொடுத்து ஆல்ரெடி வந்து போஸ்டிங்கே வந்து கொடுத்துட்டாங்க போயிட்டாங்க, அந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடக்கலை. யாராவது உங்ககிட்ட அந்த மாதிரி சொன்னால் கூட கண்டிப்பாக வந்து அதை நினச்சி ஏமாறாதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இன்னும் லிஸ்ஸ ரிசல்ட்டு வந்து வரல, அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் அனுப்பலை. இன்னுமே தான் வந்து அனுப்ப போகிறாங்க. ஸோ அதை பற்றின அப்டேட் வந்து என்ன அப்படின்னா, நம்ம ரீசெண்டாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ஒரு சில தாலுகாக்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ நம்ம எல்லாருமே வந்து பார்த்தோம், நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க தூத்துக்குடி மாவட்டத்தில். ஸோ அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஸ்டாப் ஆயிடுச்சு, அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு லாஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்தாக அதற்கான லேட்டஸ்ட் அப்டேட் வந்து எதுவுமே வராமல் இருந்தது. ஸோ அதற்கான அப்டேட் தான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ தூத்துக்குடி மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில தாலுகாக்களில் மட்டும்தான் வந்திருக்கு, ஒரு சில தாலுகாக்களில் வராமல் விட்டுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வராத தாலுகாக்கள் முதல் கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்கு ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வராத தாலுகாக்கள் இன்னுமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வராத தாலுகாக்கள்னு ஒன்று இருக்கும்ல. ஒரு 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 மாவட்டத்தை நம்ம எடுத்துட்டோன்னா பத்து பதினஞ்சு தாலுகாக்கள் இருக்கும். அந்த தாலுகாக்களில் அஞ்சு தாலுகாக்கு இல்லை பத்து தாலுகாக்கு அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா மீதி ஐந்து தாலுகாக்கள் இருக்கும் இல்லையா, அந்த தாலுகாக்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பிச்சிட்டு வராங்க. ஸோ நேற்று இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்டேட் கிடச்சிச்சு. அதாவது அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சிலருக்கு மற்ற தாலுகாக்கள் மு முழுசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கிட்டத்தட்ட ஏப்ரல் மே மாதங்கள்லேயே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க. ஸோ மற்ற மாவட்டங்கள் இந்த சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக நம்ம சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்க கூட நான் சொல்கிறேன், இந்த மாதிரியான மாவட்டங்களை சேர்ந்தவங்களாக நீங்கள் இருந்தீங்க, குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் ஜூலை இந்த மாதங்களில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிசம்பர் வரையிலுமே வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிறதுக்கு வந்து லேட் ஆகும். டைரெக்டாக வந்து ரிசல்ட் ஏன் பப்ளிஷ் பண்ணாமல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புகிறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக ஒரு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கிராம உதவியாளர்களையும் அங்கன்வாடி பணியாளர்களையும் இந்த தேர்தல் சமயங்களில் தேர்தல் பணிகளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதன் காரணமாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிசல்ட்டு, அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படி ரிசல்ட்டு அப்படின்றத பப்ளிஷ் பண்ணாமல் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போதே நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. செலக்ட் ஆகிறவங்கள வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துறாங்க. ஆல்ரெடி வந்து என்ன மாதிரியாக செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்றதையுமே நம்ம நிறைய சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டிசபிலிட்டி பர்சன்ஸ், அப்புறம் விடோ கணவனால் கைவிட்டப்பட்டவர், இந்த பத்து வேக்கண்ட் இருக்குன்னா அதில் இரண்டுலேருந்து மூன்று வேக்கண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விடோ கணவனால் கைவிடப்பட்டவருக்கும் அதுக்கப்புறம் டிசபிலிட்டி பர்சன்ஸ்க்கும் போயிடுது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வந்து அனுப்பிட்டு வராங்க. ஸோ மற்ற மாவட்டங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும் அப்டேட் வந்து வந்திருக்கு. அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது நமக்கு அடுத்த வாரங்கள் தீபாவளி முடிந்து அதுக்கு அடுத்த வாரங்கள் வரும். அதற்கப்புறம் திருச்சி மாவட்டம், திருச்சி மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டங்கள்லேயும் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வாரம் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு இருபத்தி ரெண்டு தேதி இருபத்தி மூணு தேதிக்கு மேலே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்துடும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக மற்ற மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பருக்குள்ளே வந்துடும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மே மாதத்தில், மே அதுக்கப்புறம் ஜூன் மாதத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கு நவம்பர் மாதத்தில் ரிசல்ட் வந்துடும். அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கு அடுத்து ஜூலை எண்டு அந்த மாதிரி ரொம்ப லேட்டாக வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண சென்னை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் இந்த மாதிரியான மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசம்பருக்கு வர ஆகும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த வருஷத்துக்குள்ளே நமக்கு போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தது அப்படின்னாலே அடுத்த ஒன் வீக்கில் நம்ம போய் வேலையில் சேர்ந்துடலாம். ஸோ கவலையப்படாதீங்க. போன்ற மாவட்டங்களை சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நமக்கு இன்னும் இரண்டு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்துடும். ஸோ அங்கன்வாடி சம்மந்தமான அனைத்து தகவலுக்கும் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.